ஜஸ்ட்டு நீங்கள் 8ஆம் வகுப்பு தகுதி போதுங்க. தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனத்தில் Office Assistant, அதாவது அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. 15,700 ரூபாயிலேருந்து 58,100 ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு ஜஸ்ட் நீங்கள் 8வது பாஸ் பண்ணியிருந்தாவே போதும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறது வெரி சிம்பிளுங்க. அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறீங்க, ஃபில் பண்ணுறீங்க, நான் சொல்லக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுறீங்க, அவ்வளோதான் கான்செப்ட்டு. ஒரு நிரந்தர அரசு வேலைங்க. இந்த வாய்ப்பை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஜாப் பற்றி A to Z details எல்லாமே பார்க்கலாம். மஸ்ட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆக்டிவாக இருங்க.
தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம், தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லேட்டஸ்டா ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க் நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படிட்டா இருக்கும். மொபைல்ல உங்களுக்கு சைட்ல 3 டாட் லைன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கேரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணணும். இங்க இருக்கு பாருங்க. சரி, இந்த ஆப்ஷனை ஜஸ்ட் ஒரு கிளிக் பண்ணுங்க. ஓகே, கிளிக் பண்ணி ஃபியூ செகண்ட் வெயிட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா இது போல ஒரு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இந்த ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. சரியா, அதாவது அலுவலக உதவியாளர் பணிக்கான ஆள் சேர்ப்பு. இந்த ஜாபுக்காக தான் நம்ம அப்ளை பண்ணிக்க போறோம். சரியா, இந்த ஜாபுக்கான நோட்டிபிகேஷன் லிங்க் இங்க எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இது வந்து advertisement English, advertisement Tamil, requirement notification, application form. நான் முதல்ல உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸும் நோட்டிபிகேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் வீடியோனுடைய எண்டில் சொல்றேன். நான் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்றத நான் கிளிக் பண்ண அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. இந்த பேஜ்ல இந்த அப்ளிகேஷனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். சரியா, ஓகே. தமிழக தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ. இங்க வந்து உங்களுடைய போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. உங்களுடைய பேரு, பிறந்த தேதி, வயது, அதாவது உங்களுடைய சான்றிதழ்ல எப்படி நேம், வயது எப்படி இருக்கோ அதே மாதிரி நீங்க இதுல வந்து இணைக்கப்படணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பாலினம் ஆனா பெண்ணா அப்படின்றத கொடுத்துக்கோங்க. உங்களுடைய 16 இலக்க ஆதார் எண் இங்க டைப் பண்ணிக்கணும். உங்களுடைய தந்தை பெயர், தாய் பெயர் டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கோங்க. இனம் மற்றும் வகுப்பு விவரம், சான்றிதழ் நகல் வந்து இணைக்கணுங்க. அதாவது கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து இதுல ஜாயின் பண்ணணும். அடுத்து வந்து மதம், இனம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இந்து, எஸ்சி எது போல கொடுத்துருப்பாங்களா அந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருங்க. திருமண நிலை கொடுத்துக்கோங்க. என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கான சர்டிபிகேட் வந்து இதுல ஜாயின் பண்ணணும். என்ன படிச்சிருக்க டீட்டெயில் கொடுக்கணும். உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் வந்து ஆக்டிவா இருக்கிற மொபைல் நம்பர், இமெயில் அட்ரஸ் கொடுத்துட்டு உங்களுடைய நிரந்தர முகவரியை இங்க அப்ளை பண்ணிடுங்க. ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கீழே பாருங்க. சரி, அஞ்சல் தொடர்புக்கான முகவரி அதே சேம் அட்ரஸே நீங்க கொடுத்துக்கலாம்.
எழுத படிக்க தெரிந்த மொழிகள் என்னென்ன அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்குங்க. நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதியினை தமிழில் பயின்று உள்ளீர்களா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. ஆம் அப்படின்னா அதுக்கான சர்டிபிகேட் இதில் இணைக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து முன்னுரிமை கோருபவர்கள் ஆம் எனில், இப்போ ஒரு எக்ஸாம்பிள் முன்னாள் இராணுவத்தினர், இதர முன்னுரிமைகள், ஆதரவற்றவர்கள், இது போல டீட்டெயில்ஸ் இருக்கிறவங்க அதுக்கான சர்டிபிகேட் இதில் ஜாயின் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. வேலைவாய்ப்பு அலுவலகத்துல பதிவு செஞ்சிருக்கீங்க அப்படின்னா அந்த விவரத்தை வந்து இதுல இணைக்கணும். நீங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்பீங்களே, அதை வந்து இதுல ஒரு ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஓட்டுநர் உரிமை வேணுங்க, வாகனர் ஓட்டுநர் உரிமை தகுதி வந்து இருப்பின் அதுக்கான நகல் வந்து ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. குற்றப்பிரிவு வழக்கு எதுவும் இல்லைன்னா இல்லைன்றதை கொடுத்துக்கோங்க. விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை கொடுங்க. சான்றிதழ் நகல் இணைக்கப்படணும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல. கீழே உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. விண்ணப்பத்துல தெரிவிக்கப்பட்டிருக்கிற மேற்கோண அனைத்து தகவல்களும் சரியானவை அப்படிங்கிற உறுதி கூறுறேன். இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருப்பின் எந்த ஒரு நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிந்திருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் மற்ற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்க ஒவ்வொன்றா படிச்சு பார்த்துக்கோங்க. சரிங்களா? எதிர்காலத்தில் மேற்பட்ட தகவல்கள் தவறாக இணைப்பின் இணைக்கப்பட்ட ஆவணங்கள் போலியாவை என தெரிந்தால் என் மீது நிர்வாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றதும் பணி நீக்கம் செய்யவும் நடவடிக்கை எடுக்கப்படலாம் அப்படின்றது நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய கையொப்பு நாள் இடம் இந்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. இது கூட என்னென்ன இணைக்கணும், உங்களுடைய படித்த சர்டிபிகேட்டுங்க, கல்வி சான்றிதழ், பள்ளி மாற்று சான்றிதழ், ஜாதி சான்றிதழ் இணைக்கணும், கம்யூனிட்டி சர்டிபிகேட், ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டையினுடைய ஜெராக்ஸ் காப்பி, முன்னுரிமை அதாவது மாற்றுத்திறனாளிகள், விதவை, முன்னாள் இராணுவத்தினர் அதுக்கான சர்டிபிகேட், ஓட்டுநர் இருப்பின் லைசன்ஸ் கட்டாயம் கிடையாது, இருப்பின் அது நகல், வேலைவாய்ப்பு பதிவு அட்டை இருப்பின் அதுக்கான நகல், அனைத்து சான்றிதழ்களும் அரசு பதிவு பெற்ற அளவு வேண்டும், காப்பி அட்டஸ்டட், வெரி மெயின் இதுதான். இது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெச்எம் இல்லை வந்து கிரீன்ல சைன் போடுவாங்க தெரியுமா, அவங்க கிட்ட உங்களுடைய ஜெராக்ஸ் காப்பியில போயிட்டு அட்டஸ்டட் வாங்கணும். ஒரிஜினல் காட்டி அட்டஸ்டட் வாங்கி அப்புறம் தான் அட்டாச் பண்ணணும். நீங்க அப்படியே ஜெராக்ஸ் அடிக்க அட்டாச் பண்ணா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு ஜெராக்ஸ்லயும் யாராவது ஒரு அரசு அலுவலர் அட்டாச் பண்ணியிருக்கணும், அவங்களுடைய சிக்னேச்சர் இருக்கணும் ஜெராக்ஸ் கீழே, அதை பார்த்துக்கோங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழுடன் மேலாளர் பணி நிர்வாகம் இந்த அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்க அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய முகவரிக்கு நேரடி அஞ்சல் மூலம் கொடுக்கணும். சரி, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், போஸ்ட் பண்ணுங்க, இல்லைன்னா டைரக்டா இந்த ஆபீஸ்க்கு போயிட்டு கொடுத்துருங்க. இதுதான் வந்து கான்செப்ட், இதுதான் டீட்டெயில். ஓகேவா? இப்போ இதுக்கான நோட்டிபிகேஷன் என்னன்றதை பார்க்கலாமா? ஒரு ஸ்டெப் பேக் வரலாம். இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெக்யர்மெண்ட் நோட்டிபிகேஷன் அட்வர்டைஸ்மெண்ட் இங்க தமிழ்னு இருக்கும். நோட்டிபிகேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஓகேங்க. இணையதளத்தில் வெளியிட்டுள்ள விவரம்: தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனம் டிட்கோ சென்னை அலுவலகத்தில் உள்ள 2 அலுவலக உதவியாளர் நிரந்தர பணிகளுக்கான தகுதியான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. மேற்கண்ட பதவிக்கான விண்ணப்ப படிவத்தினை தமிழ்நாடு வளர்ச்சி டிட்கோ அலுவலகம் மற்றும் இணையதளம் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். நான் வந்து இந்த நோட்டிபிகேஷன் எல்லாமே நீங்க இந்த வெப்சைட்லயே பார்த்துக்கலாம். வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன், எப்படி வரணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ அலுவலக உதவியாளருங்க நிலை 1 சேலரி எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 15,700 to 58,000 வரைக்கும் சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. 2 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, காலி பண்ணிட்டோம். பொது அதாவது பாத்தீங்க அப்படின்னா பொதுவா எல்லா கம்யூனிட்டிக்கும் ஒன்றும், எஸ்சி கம்யூனிட்டிக்கு அவங்களுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க 18 to 32 வயசுங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டி பேஸ் பண்ணி வயது வந்து மாறுபடுது, அதை பார்த்துக்கோங்க. கீழே டீட்டெயில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அரசாணை இதுதான். இந்த முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை நீங்க பார்த்துக்கலாம். கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி என்ன பெற்றிருக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு 8th pass பண்ணா போதும். தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேணும், அவ்வளவுதான். 8வது பாஸ் பண்ணிட்டு தமிழ்ல நீங்க எழுத படிக்க தெரிஞ்சாவே இந்த வேலைக்காக நீங்க விண்ணப்பிச்சுக்கலாம். மிதிவண்டி இதர தகுதிகள்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டணும். பணி நியமனம் செய்யப்படுவதற்கு அவருடைய ஒழுக்கமும் முன் வரலாறும் அவசியம். ஆண் விண்ணப்பதாரர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியரை உடையவராக இருத்தல் கூடாது. சரியா, இது மெயினா கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் பெண்ணாக இருப்பின் ஏற்கனவே வாழும் ஒருவரை திருமணம் செய்திருத்தல் இருக்கக்கூடாது அப்படின்றதையும் டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. முன்னுரிமையில கொரோனா தொற்று இருக்கு இல்லையா, அது போன்ற நேரில் கோவிட் இறப்பு உறுதிப்படுத்தல், குழந்தை ஒப்பிடப்பட்ட கோவிட் இறப்பிற்கான சான்றுகள் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க, படிச்சுக்கோங்க. தேர்வு செய்யும் முறை எப்படி அவங்க செலக்ட் பண்ணுவாங்க டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் பெறப்படும் பட்டியல் மற்றும் நகலீடுகள் அறிவிக்கை மூலம் பெறப்படும் விண்ணப்பங்கள் வந்து இன சுழற்சி முன்னுரிமை அடிப்படையில் இது வந்து செலக்ட் பண்ணுவாங்க. இன்டர்வியூ நடப்பாங்க. வாசித்தல் மற்றும் எழுதுதல் திறன் வந்து கேட்பாங்க. நேர்முக தேர்வு நடக்கும். சரி, அதுக்கு பிறகு ஜாப் கொடுப்பாங்க. தடையின்மை சான்றுங்க. அரசு பணியாளர்கள் தங்கள் துறையிலிருந்து தடையின்மை சான்று சமர்ப்பிக்கணும். அது லாஸ்டா விண்ணப்பிப்புக்கான நிபந்தனை சொல்லிட்டாங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து கீழே இருக்கிற அட்ரஸ்ல 31ஆம் தேதிக்குள்ள சென்ட் பண்ணிடுங்க. சரிங்க, டேட் வந்து கொடுத்துருப்பாங்க.
31 இதை கொடுத்துருக்கா பாருங்க, 31/1/2026 இந்த மாசம் எண்டுக்குள்ள விண்ணப்பங்கள் மாலை 5 மணிக்குள்ள அலுவலகத்தில் நீங்க சமர்ப்பிக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்க போஸ்ட் பண்றதா இருந்தா பண்ணிடலாம், இல்லை நேரடியா இந்த அலுவலகத்துல போயிட்டு நீங்க கொடுத்துக்கலாம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் இந்த அட்ரஸ்க்கு நீங்க போய் கொடுத்துக்கலாம். சரியா? ஓகே, இந்த ஜாப்புக்காக யார் யார் அப்ளை பண்ண விருப்பப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரசு நிரந்தர வேலை வாய்ப்பு இது. டிட்கோ வந்து அறிவிப்பு லேட்டஸ்டாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட் லிங்க் தர நீங்கள் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. சரியா? அவ்வளோதான். மற்றபடி எல்லா நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் இந்த வெப்சைட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அப்ளிகேஷன் நீங்கள் இதிலேயே டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். சரியா? அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி கம்ப்யூட்டர் சென்டரில் போனால் பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படியே ஃபார்ம் ஃபில் பண்ணி அது கூட வந்து எல்லா சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணுறீங்க. ஜெராக்ஸ் காப்பி, ஜெராக்ஸ் காப்பியில் ஒரு அரசு ஊழியனுடைய சைன், அதாவது அவங்களுடைய அட்டஸ்டட் இருக்கணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்ளை பண்ணுங்க. இதோட பெஸ்டான ஜாப் வந்துச்சு அப்படின்னா அடுத்த வீடியோஸ்ல நம்ம சந்திக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம் சேனல் இருக்கு இல்லையா? ஓகே, நம்ம சேனலுக்கான டெலிகிராம் சேனலுங்க இது. இந்த டெலிகிராம்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா ஜாப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சரியா? மெயினா வந்து எல்லா ஜாப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். டெலிகிராம்ல ஜாயின் பண்ணி ஆக்டிவா இருங்க. மஸ்ட் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you so much. Okay, bye.